வணக்கம் நண்பர்களே, நான் சிவகாளீஸ்வரன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிவன் எங்கே இருக்காரு, பார்வதி எங்கே இருக்காங்க, அதுக்கப்புறமா நம்மளுடைய முன்னோர்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சிவனை பற்றி படிக்கும்போதும் சில சிவனை பற்றி பாடல்கள் கேட்கும் போதும் அவங்க என்ன மாதிரி வடிவமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்தா பிறை சூடி பெருமானை அருளாளா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சிவன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பிறை சூடியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஆதி அந்தம் இல்லாதவன், அடிமுடி காண முடியாதவன்.
அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்கள வந்து சிவனை வந்து அளக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த அமைப்பில் இந்த பித்தா பிறை சூடி பெருமாளை அருளாளா அப்படின்னு சொல்லிட்டு பாடல் வருது இல்லையா? அப்போ சிவன் அப்படிங்கிறவர் வந்து அந்த பிறையை சூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த அமைப்பில் இந்த சிவனை நம்ம எங்கே பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாயத்துல தான் பார்க்க முடியும். அந்த பிறை அப்படிங்கிறது வந்து ஆகாயத்துல தான் இருக்கு. அப்போ அந்த பிறையை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாவே நம்ம சிவனை பார்த்ததாக, சிவனுடைய அந்த தலையை வந்து பார்த்ததாக தான் ஐதீகம். சரிங்களா? அந்த அமைப்பில் வந்து சிவன் அப்படிங்கிறவரை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆகாயத்தில் இந்த மூன்றாம் பிறை தெரியக்கூடிய அமைப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவனை நீங்கள் வந்து பார்க்க முடியும். இப்போ பார்வதி அப்படிங்கிறவங்க எங்கே இருப்பாங்க? பார்வதி அப்படிங்கிறது வந்து பூமியில தான் இருக்காங்க. பார்வதி அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பூமி, ஆகாயம் வந்து பார்த்தீங்கன்னா சிவன், பூமி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி. ஆகாயத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மழை பெய்யும் போது பூமியில வந்து பார்த்தீங்கன்னா சில வகையான தாவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செழிக்கும். பார்வதி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு செடி வந்து நெட்டு வச்சு அதை வந்து தண்ணி ஊற்றிட்டே வாங்க. அது வளரும் போது அந்த பார்வதி தேவியுடைய அனுகிரகமும் ஆற்றலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஒன்று உருவாக்குற தன்மை அப்படிங்கிறது நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு விதையை போட்டு அதை வந்து உருவாக்குனீங்க அப்படின்னா இந்த பார்வதி தேவியுடைய அனுகிரகமும் ஆற்றலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதே மூன்றாம் பிறைய தரிசனத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவனுடைய அனுகிரகமும் சிவனுடைய ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதே வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆற்றலும் அனுகிரகமும் நம்ம கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூதாதையர்கள் வழிபாடு அப்படிங்கிறத வந்து பண்ணணும். வழி இந்த மூதாதையர்கள் முதல்ல எங்க இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி அதை தெரிஞ்சுட்டு நீங்க பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அதுக்குண்டான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து புரியும். இப்போ அந்த மாதிரி புரியும் போது நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து அதாவது சூரிய மண்டலத்துக்கும் சந்திர மண்டலத்துக்கும் இடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. சூரிய மண்டலத்துக்கும் சந்திர மண்டலத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அவங்க வந்து எப்போ வந்து இந்த பூமிக்கு வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் வந்து எப்போ இணையுதோ அப்போ வந்து அவங்களுக்கு அந்த பூமிக்கு வர்றதுக்கு உண்டான பாதை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திறக்கும். இதுதான் வந்து நம்மளுடைய நம்பிக்கை. இது ஒரு சிலருக்கு தெரியும், நிறைய பேருக்கு இது வந்து தெரியாது. இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த சூரியன் சந்திரன் இணையக்கூடிய காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அமாவாசைக்கு முந்தின நாளே வந்து சூரியன் சந்திரனும் இணையுது இல்லையா ஒரு ராசியில, அந்த மாதிரி இருக்கிறத நம்ம வந்து சூரியன் சந்திரன் இணைவாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ ஒன்று சதுர்த்தசி அப்போவோ அல்லது அமாவாசை அப்போவோ வந்து நம்ம மூதாதையர்கள் நினைச்சு அவங்களுக்கு ஆத்மார்த்தமாக ஏதாவது அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுட்டு அவங்களுக்கு பிடித்த ஒரு படையல் மாதிரி கூட வச்சுட்டு நம்ம ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணோம்னா மூதாதையருடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ உங்க அவங்ககிட்ட இருந்து ஒரு இம்மிடியேட்டான ஒரு சொல்யூஷன் வேணும்னு வச்சுக்கோங்க. மூதாதையர்கிட்ட இருந்து ஒரு அனுகிரகம் வந்து உங்களுக்கு தேவை, அமாவாசை அப்போ தான் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டீங்க. சரி, மற்ற டைம்ல காண்டாக்ட் பண்ணால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து எருக்களம் செடி இருக்கு இல்லையா, எருக்களம் செடியில எங்க இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இருக்காது, வெள்ளை இருக்குலையா இருக்கணும். அந்த வெள்ளை இருக்கிற செடிக்கு வந்து ஒரு ஒரு லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் பால் எடுத்துட்டு போயிட்டு வெள்ளை இருக்கிற செடிக்கு வந்து உங்கள் கைப்பட வந்து ஊற்றணும். இப்போ அந்த பால் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கடையில் வாங்கின பாக்கெட் பாலாக இருந்தால் இருக்கலாம், அல்லது பசும்பாலாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ அந்த மாதிரி இருக்கிறது ஒரு பாத்திரத்துலையோ ஏதோ ஒன்றில் கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டு நீங்கள் உங்கள் கைப்பட அதை கையில் வச்சு இந்த எருக்களம் செடிக்கு வந்து ஊற்றணும். எருக்களம் செடிக்கு இந்த வேரில் வந்து இருக்கிற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றணும். அப்போ அடிபாகத்தில் ஊற்றுனீங்க அப்படின்னா வேருக்கு வந்து போயிடும். இப்போ அந்த மாதிரி போகும்போது சூரியன் அப்படிங்கிறது வந்து வெள்ளருக்கு வந்து குறிக்கும், சந்திரன் அப்படிங்கிறது வந்து பாலை குறிக்கும். அதனால சூரியனையும் சந்திரனையும் இணைக்கிறதுக்காக நம்ம வந்து வெள்ளருக்கும் செடிக்கு பாலை வந்து ஊற்றுறோம். அப்போ அந்த மாதிரி பால் ஊற்றும் போது அந்த சூரிய மண்டலமும் சந்திர மண்டலமும் உங்களுக்கு வந்து வழி கிடைக்கும். உங்களுடைய உங்கள் மூதாதையர்களை கனெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உருவாகும். அப்போ நீங்கள் அவங்ககிட்ட வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து மூதாதையர்களுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இதை வந்து நம்ம கிராமப்புறத்தில் இது வந்து ஒரு சடங்காக வந்து பண்ணுறாங்க. யாராவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. யாராவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க அடக்கெல்லாம் பண்ணிடுவாங்க, அல்லது வந்து எரிச்சிருவாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வெள்ளருக்கன் செடிக்கு வந்து போய் பால் ஊற்றுவாங்க. இது நிறைய கிராமப்புறங்களில் இருக்கிற இருக்கு, வெள்ளருக்க செடிக்கு வந்து பால் ஊற்றுறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கு. அப்போ அது அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளருக்கன் செடிக்கு பால் ஊற்றுனாதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பித்ருலோகம் போறதுக்கு உண்டான பாதை வந்து திறக்குமாமா. இந்த மாதிரி சடங்குகள் நம்பிக்கைகள் இன்றளவு வந்து இருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு மாதத்துலையும் சில வழிமுறைகள் அப்படிங்கிறது வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. நட்சத்திர ரீதியா இதை ஆய்வு பண்ணும்போது திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து எருக்கலஞ்செடி வந்து குறிக்கும். எருக்கலஞ்செடியை குறிக்கூடிய நட்சத்திரம் திருவோணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம மூதாதையர்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாயத்தில் இருக்கிறதாக சொல்றாங்க. இந்த ஆகாயம் அப்படிங்கிறது வந்து நீங்க எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராசி மண்டலத்துல பார்க்கும்போது பத்தாம் இடம் வந்து உச்சின்னு சொல்லி சொல்றாங்க. பத்தாம் இடம் அப்படிங்கிறத உச்சின்னு சொல்றாங்க. அப்போ பத்தாம் இடத்தில் காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி வந்து குறிக்குது. அதுல இருக்கக்கூடிய முழுமையான நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவோணம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா உத்திராட நட்சத்திரம் வந்து மூணு பாதம் இருக்கு, திருவோண நட்சத்திரம் நாலு பாதம் இருக்கு. முழுமையான நட்சத்திரம் அதுல சென்ட்ரலா இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது திருவோண நட்சத்திரமா இருக்கு. எருக்களம் செடி அப்படிங்கிறது வந்து சூரியனுடைய தன்மை பிரதிபலிக்கிறதாக ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அந்த மாதிரி அமைப்புலையும் சூரியனும் சந்திரனும் அங்கே இணைந்த அம்சமாக வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரியான காரணங்களால மூதாதையர்களை வந்து நீங்க கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா வெள்ளருக்க செடிக்கு வந்து நீங்க பால் ஊத்துறீங்க அப்படின்னா மூதாதையர்களுடைய தன்மைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படும். யாராவது ஒருத்தவங்க வந்து சத்தியம் பண்றாங்க, ஒரு சத்தியம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தியம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சத்தியத்தை வந்து மீறிட்டாங்க அப்படி வச்சுக்கலாம். அந்த சத்தியத்தை ஒருத்தவங்க மீறும்போது அது அவங்களுக்கே மனசாட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுத்துமா இல்லையா, இந்த மாதிரி சத்தியத்தை வந்து நம்ம மீறிட்டோம் அப்படிங்கிற மாதிரி உறுத்துமா இல்லையா? இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து இதுக்கு வந்து பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளருக்கஞ்செடிக்கு போயிட்டு இந்த பஞ்சகவியம், அதாவது பசும் சாணம், பசும் கோமியம், பால், தயிர், நெய், இந்த அஞ்சுமே வந்து சம பங்கா எடுத்துட்டு அதை வந்து ஒட்டுக்கா வந்து கலக்கிடணும். இதை வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் பண்ணுங்க, அல்லது சனிக்கிழமை நாளில் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி சத்தியத்தை வந்து நான் மீறிட்டேன், அதனால வந்து இதுக்கு வந்து நான் இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சகவியை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த எருக்கலஞ்செடிக்கு நீங்கள் போய் ஆத்மார்த்தமாக உங்கள் கைப்பட வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றி விட்டீங்க அப்படின்னா அந்த சக்தியத்தை மீறக்கூடிய தோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து நீங்கும். சரிங்களா? இந்த மாதிரி பல வகையான அரிய தகவல்கள் அப்படிங்கிறது வந்து வர இருபத்தெட்டாம் தேதி நடக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போது தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.